அன்பர்களே, காஞ்சி மடாதிபதி புதிய மடாதிபதியாக சங்கராச்சாரியார் வழியில் எழுபத்தி ஓராவது சங்கராச்சாரியாராக மடாதிபதியாக திரு சங்கர கணேச சர்மா அவர்கள் புதிய மடாதிபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும் கிடைக்க காமாட்சி அம்மன் அருள் புரிவாராக. சில நினைவுகள் ஒவ்வொருவருடைய ஜெயேந்திர சரஸ்வதி சாமி, விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், கணேச சர்மா, ஆதிசங்கரர், காஞ்சி மடாதிபதி, காஞ்சி காமாட்சி ஆசீர்வாதத்துடன் இந்த வீடியோ சமர்ப்பணம். அன்பர்கள் இந்த நினைவுகளில் மூழ்கி நல்ல மனதார வேண்டி காஞ்சி காமாட்சி அம்மனின் அருள் வேண்டி உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல அழகான தருணங்களை உருவாக்க காஞ்சி மடாதிபதி அருள் புரிவார் என்று எல்லோரிடம் எல்லோருடைய.